வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே அருண் சீதாவோட கல்யாணத்தை அருணும் அருண் ஃப்ரெண்ட்ஸும் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணுறாங்க. அதே கல்யாணம் பதியக்கூடிய இடத்துல முருகனுக்கும் வித்யாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு நடக்கு. அப்போ வித்யா வந்து மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனா, நீங்கள் வந்து அந்த பத்திர ஆஃபீஸ் வரைக்கும் வரணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கும் முருகனுக்கும் கல்யாணம், உங்கள் வீட்டுக்கார் வந்து முருகன் சைடில் வராங்க, என் சைடில் யாருமே இல்லை, நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது, வித்யா நான் உங்கள் கல்யாணத்தோடு உங்கள் கூட இருக்கணும்னு நினச்சது தான், ஆனால் நான் இப்போ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேனே, எங்கே இருக்கீங்க நீங்கள், கல்யாணத்தை எங்கே பதிவீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு இடத்த சொல்லுதாங்க. அதே இடத்துல பின்புறம் தான் நிற்கிறாங்க மீனா. இங்கே சீதா கல்யாணம் இங்கே தான் நடக்க போகுது, அப்போ இங்கே வித்யாவுக்கு கல்யாணம் அப்படின்னா என் வீட்டுக்காரர் இங்கே தான் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு அருணுக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க அப்படிங்கிறாங்க. மீனா இருங்க, நம்மளுக்கு தான் மொதல் டோக்கன் கொடுத்துருக்காங்க, நம்மளே நானும் சீதாவும் ரெடியாக வரோம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க, என் வீட்டுக்காரர் இங்கே நிற்கிறாராம் அப்படிங்கும்போது, ஏங்க உங்கள் வீட்டுக்கார்ட்ட ஏங்க சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. நானாக சொல்லலை, எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து என் வீட்டுக்காரர் வந்து வராராம் அவங்களுக்கு சார்பில் கையெழுத்து போடுறதுக்கு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அப்போ அவர் வந்தாருன்னா ஏதாவது பிரச்சனை ஆயிருமே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க கண்டிப்பாக பிரச்சனையாகும் அப்படின்னோடனே சீதாட்ட சொல்கிறாங்க. சீதா ரொம்பவே பயப்படுறாங்க. அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா, நம்ம கிளம்பிடலாங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே ரொம்ப கடுப்பாயிடுறாரு அருண். இந்த முத்து எதை எடுத்தாலும் நம்மளை கெடுக்கிறதுக்கே வரானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுப்பில் இருக்கார். மன கோலத்தில் போகிறாரு. ஏன்னா பொண்ணே கிடைக்கலன்னு சொல்லிட்டு கல்யாணம் நடக்கிற இடத்துல நம்மளாவது மனக்கோலத்தில் நிற்போம், நின்றாலாவது மனசுக்கு ஆறுதலாக இருக்கணும் வந்துருக்கீங்களா அப்படிங்கும்போது, ஏ முத்து போயிரு, நான்லாம் உன் மேலே செம கடுப்பில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் எப்போவுமே உங்கள் மேலே கடுப்பில் தான் இருக்கேன், போயிட்டே இருங்க. நீங்கள் ஸ்டேஷனில் வேலை பார்க்கும்போது அங்கே ஒரு யூனிஃபார்ம் போட்டிருப்பீங்க, அந்த ஒன்றுக்கு தான் நான் மறுவாதியாக பார்த்துக்கிட்டு இருப்பேன். சரிதானா, இப்போ நீங்கள் யூனிஃபார்ம்லையும் இல்லை, மறந்துடாதீங்க. இந்த முத்தும் கொஞ்சம் கோவக்காரன் தான், கிளம்பிருங்க அப்படிங்கிறாங்க. முத்துனே கல்யாணத்துக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு முருகன் கூப்பிட்றான். வரேன், அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு கச்சேரி இருந்துச்சு, அதை நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பமா வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அங்கே மீனாவும் சீதாவும் அனுப்பிவிட்டு இங்கே வித்யா கல்யாணத்துக்கு வந்த மாதிரி வந்துருந்தாங்க. என்ன மீனா என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, எங்கே திடீர்னு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க, சமாளிக்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா நான் கூப்பிட்டோன்னே நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கும்போது, இல்லை வித்யா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், உங்களோட வாழ்க்கையில் முக்கியமான ஒரு கட்டத்தில் நான் நிற்பேன்னு சொல்லியிருக்கேன், அதான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கல்யாணத்தை முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா சீதாவுக்கு இப்படி சிம்பிளாக பண்ணிவிட்டு நம்ம வரவேற்பு வச்சிடலாமா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நானும் அதுக்கு தான், என்ன நீனும் இல்லைங்க நானும் அப்படி தான் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு, எங்க சீதாவுக்கு கல்யாணம் முடித்தாலும் அவளுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தானே மாப்பிள்ளை பார்ப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக சீதாவுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் மாப்பிள்ளை பார்ப்பேன். அதுக்கு எங்க பேசாமல் அருணுக்கே நம்ம கல்யாணம் கட்டி கொடுத்துடலாம்ல அப்படிங்க. மீனா, நான் வந்து முருகன் கல்யாணம் முடித்தாங்கிற சந்தோஷத்தில் இருக்கேன், இதில் கடுப்பை கிளப்பிடாத, முதல்ல சாப்பிட்டியா, இந்தி கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிறானே. இன்னும் ஈவினிங் வந்து பார்ட்டி இருக்குண்ணே அப்படிங்கிறாங்க. டேய் வந்துடுறேன்டா, பார்ட்டிக்கு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி நேராக வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் இருக்கிற மீனாவுக்கு சீதா கால் பண்ணுறாங்க. ஏக்கா நம்ம அங்கே வந்தது மாமாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படிங்கிறாங்க. இல்லடி அப்படிங்கிறாங்க. கேத்து கொஞ்சம் பார்த்துக்கக்கா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவருக்கு நான் வந்து சமாளிச்சிட்டேன் விடு, ஆனால் என்றைக்கு கல்யாணம் அருண் ஏற்பாடு பண்ணுறான்னு கொஞ்சம் கேட்டு வச்சுக்க அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படிங்கிறாங்க. உடனே அருண் கால் பண்ணுறாரு சீதாவுக்கு. சீதா இன்றைக்கி சொதப்பிருச்சு, இன்னும் ஒரு வாரம் எனக்கு லீவு கிடையாது, லீவு கிடச்சோன்னே நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. ஒரு வாரமாக அருண் வேலைக்கு போய்ட்டுருக்காரு. முத்தை பார்க்கும் போதெல்லாம் கடுப்பாக இருக்குது. நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிடும், கல்யாணம் முடிஞ்ச பிறவாவது ஒரு நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா அந்த முத்து விடவே மாட்றானே அப்படின்னு சொல்லி கடுப்பாகிறாரு. அப்போ வந்து கூட வேலை பார்க்குற அருண் ஆள் வருது பாரு அப்படிங்கிறாங்க. உடனே வேலையை ஒழுங்காக பாரு அருணே, எங்களுக்கெல்லாம் நீ சொல்லுவ, இப்போ நீ ரொம்பவே குழம்புற, இப்படி இருக்கும்போது நீ வந்து லீவ் எடுத்துகிட்டு போய் ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கும்போது எனக்கு யார் லீவு தரா, லீவே தரமாட்டுறாங்க, ஏற்கனவே எனக்கும் அந்த அதிகாரிக்கும் ஆக மாட்டேங்குது, நான் வந்து அந்த அம்மாவை காப்பாற்றின வச்சோம்னு சொல்லி சீன் போட்டோம் பார்த்தியா, அந்த முத்து பையன் அந்த வீடியோ போட்டு அதையும் முடிச்சு விட்டுட்டான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, இங்கே பாரு நம்ம தான் ஏதாவது பண்ணணும், உங்கள் பாட்டிக்கு ஒரு ஆள் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கல, அவங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னு சொல்லி நான் லீவ் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி லீவ் வாங்கி கொடுத்துட்றாங்க. அருணுங்க பாரு எப்படியாவது கல்யாணத்தை முடிக்க பாரு அப்படின்னோடனே சரி அப்படிங்கிறாங்க. சீதா கால் பண்ணுறாங்க. லீவ் வாங்கிட்டேன், நாளைக்கு கல்யாணம் ஏற்பாடு ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, அது போக எதுவும் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு, நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு பண்ணிக்கலாமா அப்படிங்கும்போது, இங்கே பாரு சீதா, இப்படி நாட்கள் நடந்துக்கிட்டு இருந்தால் சரியாக வராது, நான் பல ஒரியில் இருக்கேன், அந்த ஒரிக்கு மத்தியில் லீவ் வாங்கியிருக்கேன், நாளைக்கு ரெடி பண்ணுறேன்னா ரெடி பண்ணுறேன்னு வந்து சேர்ற அப்படிங்கிறாங்க. எங்கள் அக்காட்ட பேசிடுங்க அப்படிங்கிறாங்க. அருண் கால் பண்ணுறாங்க. இங்கே இவர் வேறு இருக்கார், அருண் வேறு கால் பண்ணுறாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு மொட்டை மாடியில் போய் பேசுகிறாங்க. ஹலோ அப்படிங்கிறாங்க. உடனே ஆ சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு கல்யாணம் நீங்கள் வந்துடுங்க அப்படிங்கும்போது, நாளைக்கா, எனக்கும் பயமாக தான் இருக்குது, சீதா ஃபோன் பண்ணி சொன்னால் ஒரு வாரம் கழிச்சு தான் இருக்கும்னு சொன்னால் நீங்கள் இப்போ சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை பொசுக்குன்னு லீவு கிடச்சிக்கிருச்சே, இந்த லீவ்லேயே பண்ணிடலான்னு பார்க்குறேன், ஒரு வாரம் வந்து ஃப்ரீயாக இருந்துப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு அப்படின்ட்டு பேசிட்டு கீழே வராங்க. மீனா யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அந்த பூ சம்மந்தமாக தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரைட்டு வா கிளம்பலாம், அருண் அவன் நம்ம முருகன் வரவேற்புக்கு போகணும்ல அப்படிங்கிற. ஆமாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்பு போயிட்டு வராங்க. அங்கே அண்ணாமலையும் முத்து ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. விஜயா எல்லாருமே வராங்க. எங்கள் மாமாவும் வராங்க அப்படின்னு நான் தான் வர சொன்னேன், வித்யாவும் ரோகிணிக்கு ஃப்ரெண்டு தானே, ஆனால் அந்த பிள்ளை தான் வந்திருக்கணும், அந்த பிள்ளை வரவே இல்லை. ஆனாலும் நம்ம வீட்டில் ஒரு ஆள் மாதிரி நம்ம நினைக்காதனால எல்லாரையும் வர சொன்னேன், நான் தான் வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. முத்து கரெக்டாக வந்துட்டேன்டா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. அங்கிள் நீங்கள் வருவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படிங்கிறாங்க வித்யா அண்ணாமலைகிட்ட. ஏம்மா முத்து தான் சொன்னான், கண்டிப்பாக நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி அந்த வித்யா கண்டிப்பாக நம்ம எல்லோரும் கலந்துக்கணும்பான்னு சொன்னான், அதனால தான் அப்படிங்கும்போது, சரிம்மா ரோகிணி வந்துட்டாளா அப்படிங்கும்போது, அங்கிள் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணேன் எடுக்கவே இல்லை அப்படிங்கும்போது, ஏங்க இது என்ன நம்ம குடும்ப ஃபங்க்ஷனாக எல்லோரும் வரணும்னு நினச்சிட்ருக்கீங்க, வந்த ஆள் காணாதா அப்படிங்கும்போது, ஆண்டி நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அங்கே ரோகிணியும் மனோஜும் வந்து நிற்கிறாங்க. டேய் மனோஜ், நான் உன்னடா என்னடா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அம்மா ரோகிணி வந்து பல பிரச்சனைக்கு மத்தியில் வந்துட்டா, வித்யா வந்து அவளுக்கு ரொம்ப ஃப்ரெண்டுலம்மா, அதான் வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. உடனே இங்கே பாருடா மனோஜ், அவகிட்ட பேச தேவையெல்லாம் இருக்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிங்கும்போது, ஆண்டி இன்றைக்கி ஒரு நாளும் அவங்க பேசட்டும், ஏன்னா வந்து ரோகிணியும் ரோகிணி மாப்பிள்ளையும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோ எடுப்பாங்க வைப்பாங்க, அது நல்லாயிருக்கும் ஆண்டி அப்படிங்கிறாங்க. விஜயா எல்லோரும் இருக்கிறாங்க, இங்கே உன் தேவையில்லாத வாயை பேசிகிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இப்படியா இருக்குது. சாப்பாடெலாம் முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் போனோன்னே விஜயாவுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. இந்த சாமியார்ட்ட சொல்லி என்னை அலற விட்டது இந்த ரோகிணி, இந்த ரோகிணியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பிடணும், அதை அனுப்பிடுவேன் ஈஸியாக, அதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. இந்த முத்து மீனாவையும் எப்படியாவது பிரிக்கணுமே, இவங்க ஒன்றா இருக்கிறது வரைக்கும் நம்மளுக்கு அந்த சிந்தாமணி எந்த உதவியும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்போ சிந்தாமணிக்கே ஃபோன் பண்ணி கேட்பேன் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. சிந்தாமணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி முத்தோட கொழுந்தியா இருக்கால்ல, அவளுக்கு வந்து நாளைக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். நாளைக்கு கல்யாணமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாஸ்டர், நாளைக்கு கல்யாணம், எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்குறாங்க. கல்யாணம் எப்போ நடக்கு ஏது நடக்குன்னு பார்த்துட்டு அங்கே ஒரு ஆளை விட்டுட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன். கரெக்டாக அந்த முத்தை கூட்டி கொண்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா முத்து மீனாவும் பிரிஞ்சிருவாங்க. அது எப்படி பிரிவாங்க, அவங்க ரெண்டு பேரும் காதல் கல்யாணம் பண்ணும்போது இவங்க எப்படி பிரிவாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை, அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போகிறதே உங்கள் மருமக மீனா தான். அப்போ புருஷன் சொல்ல கேட்காம கல்யாணம் முடிச்சு வச்சான்னு முத்து கோவப்படுவார்ல, அதை ஊதி பெருசாக்கிருங்க அப்படிங்கும்போது, என் வயிற்றுல பாலை வார்த்தீங்க சிந்தாமணி, கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, உண்மையாக தானே இருக்கும் அப்படிங்க. நாளைக்கு கரெக்டாக எத்தனை மணிக்கு எது மணிக்குன்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் தயார் நிலையில் மட்டும் இருங்க, முத்தை மட்டும் வண்டிக்கு அனுப்பிடாதீங்க அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே முத்து வண்டி கிளம்புற, எங்கடா கிளம்புற அப்படிங்கிறாங்க. உடனே வேலைக்கு தான் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, ஒரு முக்கியமான ஆள் உன்னை பார்க்க வரா, நீ இரு அப்படிங்கும்போது, அத்தை யாருத்த வரா அப்படிங்கும்போது, நீ உன் வேலையை பாரு, முத்தை பார்க்க தான் வராங்க, உன்னை பார்க்க வராங்க, கிராமத்துலேருந்து வராங்க, அத்தை தான் எனக்கு ஃபோன் பண்ணி இருக்க சொன்னாங்க முத்தை அப்படிங்கும்போது, பாட்டி எனக்கு ஃபோன் பண்ணலையே அப்படிங்கிறாரு. டேய் எனக்கு தான்டா ஃபோன் பண்ணாங்க, முன்னே அண்ணாமலை சொல்லுதாங்க, எங்கள் அம்மா உனக்கு எப்போவுமே ஃபோன் பண்ண மாட்டாங்களா, நீ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டியா, எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு சொல்லுதே அப்படிங்கும்போது, ஆமாங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் சரி நான் அம்மாட்ட பேசுகிறேன், ஏங்க நீ நம்ப மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. சரி சரி நம்புகிறேன், சரி முத்து இருடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா கிளம்புறாங்க. என்ன மீனா கிளம்புற அப்படிங்கிறாங்க. ஏங்க சொல்லியிருந்தோம்லாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ரைட்டு, இந்த விஜயா வந்து விஜயா போட்ட பிளான் வேலை செய்யுது அப்படின்னு நினைக்காங்க. இங்கே நேராக இவங்க கிளம்புறாங்க. நேராக அங்கே கல்யாணத்தை பதிவு இடத்துக்கு போயிருந்தாங்க. அருணும் சீதாவும் வந்துருந்தாங்க. அப்போ அருண் அங்கே ஆள்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே சீதாவுக்கு சரியான பயம், எப்படியா இருக்குது, இங்கே கல்யாணம் முடிஞ்சோடனே நம்ம பொன்னியம்மன் கோயிலுக்கு போயிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே அங்கேருந்து சிந்தாமணி ஆள் ஃபோன் அடிக்காங்க. சிந்தாமணி ஃபோன் அடித்து, ஏக்கா இன்னொரு 10 நிமிஷத்தில் கல்யாணம் ஆயிரும், கரெக்டாக அவங்க வந்தாங்கன்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. மாஸ்டர் அவங்க வீட்டிலேருந்து வர சொல்லிடுறேன், இவங்க கல்யாணம் முடித்து சுற்றி வருவாங்கள்ல, அந்த நேரத்தில் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அங்கே கல்யாணத்தை பதிஞ்சிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் விஜயா வந்து ஓப்பன் பண்ணுதாங்க. டேய் முத்து, உன்னை பார்க்க வரல, நம்ம தான் ஒரு ஆளை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிறாங்க. வேறு ஒன்றும் இல்லை, உன் கொழுந்தியாளுக்கு கல்யாணம், மச்சான் நீ போகணும்ல அப்படிங்கும்போது, என்ன விஜயா உழம்புத அப்படிங்கும்போது, ஏங்க மீனா இவன் சொல்ல கேட்காம இவனுக்கு பிடிக்காத அந்த அருணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டா அப்படிங்கும்போது, ஏம்மா மீனா வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் பண்ணி வைக்கணும்னு சொல்லிகிட்டு இருக்காளே தவிர்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா, என் சொல்லலாம் மீறவே மாட்டா அப்படிங்கிறாங்க. மீறவே மாட்டாளா? நான் சொன்னது நீ எங்கே கேட்டிருக்க? நீ பூ வியாபாரம் நடமாடும் பூக்கடைன்னு வச்ச, அவள் ஒரு ஊராக சுற்றுறான்னு சொன்னேன், நீ கேட்கல. இப்போ அவள் கல்யாணம் முடிச்சு வைக்கான்னு சொல்கிறேன், அதையும் கேட்கல. வா உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஓட்டோவில் வா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போகிறாங்க. அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் ஆகி நிற்காங்க. அங்கே மீனா தான் தலைமையில் நிற்காங்க. அதை பார்த்துட்டு முத்து சரியான கோந்துருது. ஏ மீனா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படிங்கும்போது, எங்கே சாரிங்க சாரியா அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. இங்கே சீதா வந்து மாலையும் கழுத்துமா நிற்காங்க. இதை பார்த்தோன்னே சரியான கடுப்பாயிருது. அருண் சிரிக்கிறாங்க முத்தை பார்த்து, என்னையா எனக்கு கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னேன், எனக்கு கல்யாணம் நடந்துச்சு பார்த்தியா அப்படின்ன மாதிரியே பார்க்காரு. இதை பார்த்தோன்னே முத்துக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுது. சீதா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வந்து மூணாவது ஆள் மாதிரி நடத்திட்டீங்களே, எங்கள் அம்மா எவ்வளவோ சொன்னாங்க நான் நம்பலை, ஆனால் நேர்லேயே பார்த்துட்டேன் அப்படிங்கும்போது, டேய் முத்து, உன்னை எனக்கு பிடிக்காத பையனாக இருந்தாலும் நான் வந்து ஒரு சில விஷயத்தில் உன்னை நான் விட்டு கொடுத்ததில்ல, அதேமாதிரி நீனும் அப்படி தான். ஆனால் உன்னை இந்த மீனா விற்று கொடுத்துட்டா, அப்பாவா நம்ம வீட்டில் உள்ள ஆளே இல்லைல்ல, இப்போ ஏற்பட்டவன் நம்ம வீட்டுக்கு தேவையாடா, யோசி யோசி அப்படிங்கிறாங்க. அத்தை என் தங்கச்சிக்கு விருப்பமான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுக்கணும்னு தான் நினச்சேனே தவிர்த்து வேறு ஒன்றுமே இல்லை. அது போக ரெண்டு பேருமே ரொம்ப விரும்புகிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் உண்மையாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க நல்லா இருக்கணும் அத்தை அப்படிங்கும்போது, மீனா நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டா இது பண்ணோம் அப்படிங்கிறாங்க. ஏங்க நம்ம நிலமை வேறங்க அப்படிங்கிறாங்க. எதுவுமே பேசாத, நான் உனக்கு ஆளே கிடையாது. அது போக நான்லாம் என்ன சொல்கிறது, நீங்கள் என்ன கேட்குறது தானே பண்ணிட்டீங்க, எங்கள் அம்மா சொல்கிறது தான், நீ வீட்டுக்கு வர வேணாம் அப்படிங்கும்போது, ஏங்க நீங்கள் இப்படி சொன்னதுனால உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கு என்னங்க வித்தியாசம் அப்படிங்கும்போது ரோகிணி சொல்கிறாங்க, மீனா எதுக்கு எடுத்தாலும் மனோஜை பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, அவங்க என்ன இது பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது, ஏன் மனோஜ் வந்து அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கலையா, அவங்க அம்மா பேசுனா தானே உங்கள்கிட்டயே பேசுகிறாங்க அப்படிங்கும்போது கவுந்துட்டு நிற்காங்க ரோகிணி. கரெக்டு தான் மீனா சொல்கிறது சரி தானே அப்படின்ற மாதிரி. உடனே மீனா எங்கள் அம்மா சொல்கிறது தான், எங்கள் அம்மா சொல்கிறாங்களா சொல்லலையா, நீ வீட்டுக்கு வராத, என்னையும் ஒரு ஆளுன்னு மதிக்கல விடு அப்படிங்கிறாங்க. எங்கள் உங்கள் கோவம் தாங்க உங்களை கண்ணை மறைக்குது அப்படிங்கிறாங்க. மறைச்சா மறைச்சிட்டு போகுது, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிடுறாங்க. இங்கே அருண் பயங்கர சந்தோஷத்தில் இருக்கார். சீதாவுக்கு ரொம்பவே அழுக வருது. எங்கள் மாமா வேறு கோவப்படுத்தாரு, எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சுட்டா அவ்வளோதான் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே முத்து அதுக்குள்ளே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி அதை உங்களுக்கும் எனக்கும் தெரியாமல் அவங்க மீனாவே கல்யாணம் பண்ணி வைக்கா, அவளே எல்லாம் பண்ணுறா அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. மீனா என்னடி பண்ணி வச்சுருக்கேன்னு மீனாவுக்கு ஃபோன் அடிக்காங்க, சீதாவுக்கு ஃபோன் அடிக்காங்க. அம்மா இப்படி நடந்துட்டு அப்படி நடந்துட்டுங்காங்க. என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன், சீதா அந்த வீட்டு பக்கம் கூப்பிட்டு வந்துடாத அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறம் இங்கே பொன்னியம்மன் கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிடுதாங்க. கும்பிட்டுட்டு அவங்கள வரவேற்புக்கு அனுப்பி விட்ருந்தாங்க அருண் வீட்டுக்கு. இவங்க நினச்சது கல்யாணம் முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டில் இருக்கணும்னு நினச்சது. அங்கே சிந்தாமணி போட்டு கொடுத்ததுனால விஜயா முத்தை கூட்டு வந்து சீன் ஓவராக பண்ணிட்டாங்க. அங்கே அருண் வீட்டுக்கே போயிட்டாங்க. அருண் அம்மாவுக்கு பயங்கர ஷாக்கு. அருண் அம்மா அழுறாங்க, நான் இந்த பொண்ணை தானடா கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சேன், என்கிட்ட கூட சொல்லாமல் பண்ணிட்டியடா அப்படிங்கும்போது, என்னம்மா எனக்கு ஒரு வழி தெரியல அதான் அப்படி பண்ணம்மா அப்படிங்கும்போது, எனக்கு இது சம்மதம் தானடா, அவங்க பொண்ணு தரலன்னு தானே நான் அப்படி பண்ணேன், மற்றபடி நான் ஏன் எனக்கு வேறு பொண்ணு பார்க்க போகிறேன், சரி என் மருமக வந்துட்டா, எனக்கு பிடிச்சமான மருமக வந்துட்டா, வா, அவங்க வீட்டில் யார் வந்தாச்சான்னு கேட்கும்போது மீனா வந்தாங்க அப்படி. அப்படியா சரி ரைட்டு, அந்த தம்பிக்கு தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா தெரிஞ்சிச்சு, சரி பார்த்துக்கலாம் விடு, கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் அம்மா சொல்கிறாங்க. அருண் அதிகாரிட்டையும் பேசி, ஐயா ஒரு மாதம் லீவ் வேணும் அப்படிங்கும்போது, சரிம்மா காலைல அருண் வர சொல்லுங்கள், ஒரு பேப்பரில் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போங்க, ஒரு மாதம் லீவ் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படிங்கிறாங்க. இங்கே அருண் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். சீதாவுக்கு மன சங்கடமாகவே இருக்குது, என்னடா இப்படி ஆயிடுச்சே, மாமா வேறு ரொம்ப வருத்தப்படுதாருன்னு சொல்லிட்டு. இங்கே சத்யா சரியான கோபத்தில் வராரு சீதா வீட்டுக்கு. சீதா நீ என்ன நினச்சிட்ருக்க, நம்ம மாமா நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காரு, எங்கள் மாமா படித்து படித்து சொல்லியிருக்காரு, இந்த சூழ்நிலையில் வந்து மாமாவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணியிருக்க அப்படிங்கும்போது, தம்பி தம்பி கோவப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, ரொம்ப நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு இருக்கும். மாப்பிள்ளை நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்க. யாருக்கு யார் மாப்பிள்ளை, நான் உங்களுக்கு மாப்பிள்ளை இல்லை, நான் கிளம்புறேன், எனக்கு ஒரே மாமா எங்கள் முத்து மாமா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே சீதா ரொம்ப அழுறாங்க. ஏன் சீதா அழுகிற அப்படிங்கும்போது, இல்லை எங்கள் மாமா எங்கள் வீட்டுக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு, அவர் பேச்சை கேட்காம நான் கல்யாணம் பண்ணிட்டேனே, இப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, எங்கள் அக்காவையும் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டாரு, எங்கள் அக்கா என்ன பண்ணுவாங்கன்னு தெரில அப்படின்ட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரியாயிரும் விடு அப்படின்ட்டு இருக்காங்க. மீனா வந்து டபார்னு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது வாசலில் நிற்காங்க விஜயா. நீ தான் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லி முத்து சொல்லியிருக்காம்ல அப்படிங்கும்போது, அதே எப்படி நான் ரோகிணி மாதிரி வரக்கூடாதுன்னு சொன்னால் நான் வராமல் இருப்பேனா, என் புருஷன் இங்கே இருக்கார், இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கும்போது, முத்து வராரு. எங்கள் அம்மா சொல்கிறது தான் சரி, நீ கிளம்பு, எனக்கு மரியாதை இல்லாத வீட்டில் நீ எனக்கு மரியாதை கொடுக்காத போது நீ எதுக்குங்க இருக்கணும், கிளம்பு அப்படிங்க. அதெல்லாம் கிளம்ப முடியாது அப்படின்னு சொல்லி மீனா வீட்டுக்குள்ளே வந்துருந்தாங்க. அப்படியே போன்னு சொல்லலை, பேரளவுக்கு சொல்லுதார், அவ்வளோதான். டேய் நான் இவ்வளோ சொல்லுதேன் நீ கேட்க மாட்டேற, அவளை அனுப்புடா அப்படிங்கும்போது, எப்பா ஏம்மா என்னை மதிக்கலை, இனிமே அவட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் மொட்டை மாடி பார்த்து போயிடுறாரு. நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணோம் ஒன்றும் நடக்கலையே, அடுத்தாப்புல இதை செஞ்சே ஆகணும், இதை செஞ்சால் தான் சரி வரும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. இங்கே சுதிக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அன்னைக்கு என்னென்னா இந்த ஆன்ட்டி ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, எப்பவும் கீரை சாப்பிடணும்பாங்க, அப்படி இப்படிம்பாங்க. இப்போ கீரை சாப்பிடக்கூடாதுங்காங்க, இப்போ ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க. முத்து மேலே பாசம் இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. இவங்கள புரிஞ்சிக்கவே முடியல. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு வாரம் நம்ம வந்து ஒரு வீடியோ வச்சு நம்ம கண்காணித்து வீடியோவாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்காங்க. ஒரு இடத்துல கேமரா வைக்கிறாங்க. விஜயா என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.